வணக்கம் மக்களே, welcome to Mpsfamily. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, என்னோட சாரீ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பட்டு சாரீ, ஒரு பட்டு சாரீ இல்லை, பட்டு சாரீ மாதிரி இருக்கிற பட்டு சாரீ வந்து நம்ம வந்து அதை தான் வந்து பார்க்க போகிறோம். செகண்டில் வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட இருக்கிற எல்லா சாரீ வந்து ஒவ்வொரு விதமான சாரீ எல்லாமே வந்து செகண்ட் பார்ட்டாக வந்து போட்டாங்க. ஃபஸ்ட்டு பார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா பட்டு சாரீ இந்த ரேஞ்சில் இருக்கிறது வந்து நம்ம பார்க்கலாம். எவ்வளோ அமௌண்ட்டு, எப்போ வாங்கினேன் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே தான் இருக்கும். எல்லாத்தையும் வந்து எடுத்து அடுக்கியெல்லாம் வச்சாச்சு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு சாரீலேருந்து ஆரம்பிச்சிடலாம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த சாரீலேருந்து ஆரம்பிப்போம். ஓகேங்களா? இந்த சாரீ வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நான் சொல்லியிருக்கேன், அந்த ஃபோட்டோ ஷூட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த சாரீ தான். ஆமாம் தானே, ஃபோட்டோ ஷூட் பண்ண சாரீ தான் இது.
ம்.
வந்து பார்த்திங்கன்னா என்னோட கல்யாண சாரீ. ஓகேங்களா? கல்யாண சாரீ இது வந்து பார்த்திங்கன்னா 4200 ரூவா இந்த சாரீ. என்கிட்ட இருக்கிறதுலே ரொம்ப ஹையஸ்ட் ப்ரைஸ் சாரீ அப்படின்னா இந்த சாரீ தான். இந்த சாரீ தான் ஃபஸ்ட்டு. இந்த சாரீலேருந்து நம்ம ஆரம்பிச்சுக்கலாம். இந்த சாரீ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள். ஓகேவா? இதோட பார்டர் இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பார்க்க நல்லாயிருக்கும். உங்களுக்கு நல்லா வெளிச்சத்தில் காட்டணும் அப்படின்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இது ஒரு விதமான பிங்க் கலர் சாரீ. ரெண்டாவது இந்த சாரீ. இது வந்து பார்த்திங்கன்னா பாப்பா காது குத்துக்கு வாங்கின சாரீ. கரெக்டாப்பா? பாப்பா காது குத்துக்கு வந்து எங்கள் பாப்பாவோட காது குத்துக்கு எடுத்த சாரீ. இதோட ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலர். கட்டும் போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதோட ஃபோட்டோ வந்து நான் இருக்கும், நான் கீழே வந்து உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். ஓகேங்களா? பாப்பாவோட
அது ப்ளவுஸ் அடி வேண்டாம், அதை கட்டிட்டு ஒரு ரீல்ஸ் போட்டால் வேலை முடிஞ்சுச்சு.
ஆல்பத்துலேருந்து எடுத்து உங்களுக்கு நான் ஃபோட்டோ போடுறேன். சாரீ கட்டு அவ்வளோ அழகாக இருக்கும் சாரீ உங்களுக்கு. இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 1500 ரூபாய்.
ஆமாம்,
இளம்பிள்ளைப்பட்டு, இளம்பிள்ளையிலேருந்து வாங்கின சாரீ இது. பார்க்கவும் நல்லாயிருக்கும். கட்டும் போது மடிப்பும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ அழகாக வந்து நிற்கும். கீழே ஃபால்ஸ் வச்சு தைச்சிருந்தேன். இதோட ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட வந்து இல்லை. இதோட ப்ளவுஸும் இல்லை, அப்படியே காமிச்சேன் இல்லையா, அந்த ப்ளவுஸும் வந்து கிடையாது. இது வந்து ஒரு சாரீ, இதுக்கு ப்ளவுஸ் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அத்தையோட சேலை. எங்கள் அத்தை வந்து நீ கட்டிக்குமா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. மோஸ்ட்லி இந்த சாரீ வந்து எந்த விசேஷத்துக்கெல்லாம் நான் கட்டிட்டு போனதில்லை. என் பக்கத்தில் கோயிலுக்கு போகிறக்கு இந்த மாதிரி கட்டியிருக்கேன். ஆனால் வந்து விசேஷத்துக்கு கட்டணும் அப்படின்னு எனக்கு ஆசை. நல்லாயிருக்கும் இந்த சாரீ உங்களுக்கு வந்து கட்டும் போது பார்த்திங்கன்னா போன வருஷம் நியூ இயர் அன்னைக்கு கட்டியிருந்தேன். நியூ இயர்னால் சித்திரை 1க்கு வந்து கட்டியிருந்தேன் இந்த சாரீ. ஞாபகம் இருக்காப்பா? பார்க்குறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். உங்களுக்கு பெட்டி பெட்டியாக போட்டிருக்கு அப்படின்னு நினைக்காதீங்க. ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருப்பேன்.
சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும் இந்த சாரீ.
ம்.
கட்டினதுக்கப்புறம் இந்த மாம்பழ கலரோடு சேர்த்து இந்த மெரூன் கலர், அரக்கு கலர்னாங்க இது. இது பேர் வந்து மெரூன் கலர் தாண்டிலும் இன்னொரு ஒரு இது இருக்குது, அரக்கு கலர் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அந்த கலர் சாரீ வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஆசை. இந்த நம்ம பொட்டு குங்குமம் வைப்போம் இல்லைங்களா, குங்குமத்திலே வந்து பார்த்திங்கன்னா இதை விட இன்னுமே டார்க்காக இருக்கும். பட் ஆனால் அது ப்ரௌன் கலர்னு சொல்ல மாட்டாங்க, அரக்கு கலர் அப்படின்னு சொல்லுவாங்க.
மெரூன் மாதிரி ஒரு மாதிரி ரொம்ப டார்க்காக இருக்கும்.
டார்க் மெரூன் மாதிரி இருக்கும். அந்த கலர் சாரீ வாங்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை.
இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு yellow colour, yellow saree, பட்டு சாரீ மாதிரி தான்.
பட்டு சாரியா?
பட்டு சாரீ மாதிரி அந்த ரேஞ்சுங்கிறேன்.
பட்டு சாரி மாதிரி
பட்டு சாரீங்கிறது நம்மக்கிட்ட கிடையாது, பார்க்கறதுக்கு பட்டு சாரீ மாதிரி இருக்க சாரீலாம்.
பார்க்குறதுக்கு பட்டு சாரி மாதிரி.
ஓகேவா? இது வந்து பார்த்தீங்கன்னா 1100 ரூபான்னு நினைக்கிறேன். 1000 இல்லை 900 ரூபா, 900 ரூபா.
ம்.
இது வந்து எப்போ வாங்கணும் அப்படின்னா எங்கள் வீடு புண்ணியாஜனை அன்னைக்கு எங்கள் அத்தைக்கு வந்து எடுத்து கொடுத்த சாரீ.
அதான் இவளே வாங்கி வச்சுக்கிட்டா.
இல்லை அத்தை வந்து இது மாதிரி கட்ட மாட்டாங்க.
அப்போ கட்டிட்டு கொடுத்துட்டாங்க அம்மா.
அப்போ மட்டும் அத்தை கட்டிட்டு நீயே கட்டிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. அத்தைக்கு வந்து இதுக்கு பதிலாக 2 சாரீ எடுத்து கொடுத்தோம். அவங்க வீட்டிலேயே இருக்கிறனால பூனம் சாரீ இந்த மாதிரி தான் கட்டுவாங்க. ஆனால் வந்து எனக்கு வந்து அத்தை எங்கேயாவது வெளியே போகும்போதோ இல்லை ஏதாவது ஃபங்க்ஷனோ கொஞ்சம் வந்து இந்த மாதிரி கிராண்டாக கட்டினா நல்லா இருக்கும் இல்லைங்க, அப்போதைக்கு வந்து அவங்க கட்டுவாங்க. அதுக்கப்புறம் அதை நான் கட்டிப்பேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இதான் இந்த அரக்கு கலர்னு சொன்னாங்களா அந்த கலர். இது வந்து உள்ளே போயிடும். இது வந்து பார்த்திங்கன்னா
சாரி நல்லா இப்படி கம்மி. ஆ.
ஒரு கல்யாணத்துக்கு வந்து எடுத்திருந்தோம் நாங்கள்.
ம்.
இதில் வந்து அதாவது இது ஃபுல்லாகவே ப்ளைன் தான். அதாவது ஃபுல் ப்ளைன் சாரீ தான். இதை வந்து எடுக்கையில நான் எடுத்துட்டேன். ஆனால் கட்டும் போது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கட்டுறதுக்கு பிடிக்கல, ஏன்னு தெரில, பிடிக்கல. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாமா வந்து எனக்காக என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் வாங்கி இந்த பீட்ஸ் இந்த ஸ்டோன்ஸ் எல்லாமே வந்து மாமா தான் வந்து ரெடி பண்ணி கொடுத்தாங்க.
அது ஃபுல்லாக சாரி முழுக்க ஒரு வாரம்.
கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் ஒட்டுன அந்த இது உங்களுக்கு நல்லாவே தெரியும். பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா?
ம்.
அந்த இது ஒட்டுனது வந்து நல்லாவே தெரியும். சாரி ஃபுல்லாக எனக்கு அந்த அந்த கொசுவை எடுக்கிற இடம் மடிப்பு எல்லா பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஸ்டோன் விட்டாங்க. ஒரு வாரம் வந்து ஒட்டினாங்க. அதுக்கப்புறம் தான் மனசு வந்து ஒரு விதமான ஓகே இந்த சாரீ நம்ம கட்டலாம் அப்படிங்கிற அளவுக்கு எனக்கு வந்து நான் இந்த சாரீ கட்ட நினைவும். இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா 2 ரூபா எங்கள் ரிலேட்டிவ்ஸ் மேரேஜுக்கு வந்து எடுத்து கொடுத்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கல்யாண நாளுக்கு 3வது கல்யாண நாள்னு நினைக்கிறேன். அதுக்கு வந்து மாமா வந்து எனக்கு எடுத்து கொடுத்த சாரீ
இதுவும் பார்த்தீங்கன்னா இளம்பிள்ளையில் வாங்கினது தான்.
இளம்பிள்ளை சாரீ தான்.
சாரி நல்லாயிருக்கும்.
சாரீ வந்து இளம்பிள்ளை சாரீ. சாரீ வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய சாரீ. இந்த மாதிரி கலர் வந்து என்கிட்ட இல்லை. மாமாவுக்கு வந்து இந்த சில்வர் ஜரியில் வந்து கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சொன்னாங்க.
சில்வர் ஜரி சூப்பராக இருந்துச்சுல்ல.
அதனால் வந்து எடுத்தோம். அதே மாதிரி ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா இதே இந்த மாதிரி தான் வரும். பட் ஆனால் வந்து நான் வந்து இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட்டாக ப்ளவுஸ் எடுத்து இந்த ப்ளவுஸ் வந்து இதுக்கு மேட்ச் பண்ணி தான் போட்டு இப்போ வரைக்கும் கட்டிகிட்டு இருக்கேன். இந்த ப்ளவுஸ் வந்து தனியாக வந்து பார்த்திங்கன்னா 450 ரூபாய்க்கு வந்து வாங்கினேன். இந்த சாரியோட ரேட்டு 800 ரூபா.
இந்த சாரியோட ப்ளவுஸுங்க
ப்ளவுஸ் தைக்கலை, தைக்கவே இல்லை.
தைக்கவே இல்லையா?
அது அப்படியே கட் பண்ணி அந்த இதில் வச்சுருந்தோம் மேலே.
ஓ ஆமாம் ஆமாம், மெரூன் கலர் ப்ளவுஸ் எடுத்து தைச்சோமோ.
மெரூன் கலர். ஆமாம் ஆமாம் ஆமாங்கப்பா.
இதுக்கு தான் வித்தியாசம்.
இதுக்கு வந்து ஒரு ஒரு மெரூன் இல்லை, ஒரு ரெட்டிஷ் மாதிரி கலர் எடுத்து தைக்கலான்னு தைச்சோம். அதுக்கு வந்து செட் ஆகலை. இருந்தாலும் கல்யாண நாள் அன்னைக்கு நான் போட்டுட்டேன். இதுக்கு ஆப்போசிட் கலர் வந்து இது போட்டால் நல்லாயிருக்கும், வெள்ளி ஜரி இருக்கிறனால இது போட்டால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் திருப்பி இந்த சாரீ எடுத்துகிட்டு போய் இந்த ப்ளவுஸ் நான் எடுத்துகிட்டு வந்தேன்.
நல்லா தான் இருந்துச்சு. Border colour.
இது ஒரு சாரியா, அது இளம்பிள்ளை பட்டு தான். இது வந்து ஒரு சாரி. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண நாள் அப்போ எடுத்து கொடுத்தது தான். இதுவும் இளம்பிள்ளை சாரி தான்.
ஆமாம், இளம்பிள்ளையில தான் நிறையா.
நாங்கள் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா கடைக்கு போய் வாங்கினதை விட இளம்பிள்ளையில் வாங்கின சாரி தான் அதிகமாக இருக்கும். மோஸ்ட்லி என்கிட்ட அதுதான் அதிகமாக இருக்கும்.
வாட்ஸ்அப் குரூப்பில் இருந்து அப்படியே வாங்கிக்குவோம்.
இது வந்து இது உல்டாவாக மடித்து வச்சுருக்கேன்.
நல்லாயிருக்கும், இது சூப்பராக இருக்கும். ஆமாம்.
இது ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க, காப்பர் ஜரி போட்டு சாரி சூப்பராக இருக்கும். என்கிட்ட நிறைய பேர் என் கூட வேலை செஞ்சவங்க,
ஒரு நிமிஷம் ஃபோன் வருது. 140 ஃபோனு.
ம் ம் என் கூட வேலை செஞ்சவங்க எல்லாருமே என்கிட்ட அதிகமாக மோஸ்ட்லி என்கிட்ட வந்து நான் கட்டியிருந்தப்ப கேட்டிருந்த சாரீ வந்து இந்த சாரீ கேட்டிருக்காங்க, நல்லா இருக்குது அப்படின்னு.
ம்.
அதே மாதிரி வாத்த விழா ஷோ போகையில் நான் இந்த சாரீ தான் கட்டியிருந்தேன்.
ஆ கட்டிருந்து.
ஏன் அப்படின்னு தெரியாது, கட்டியிருந்தேன். பட் ஆனால் கட்டும் போது ஓகே. அதுக்கப்புறம் அங்கே போய் எனக்கு உட்காந்ததுக்கப்புறம் இது ஏன் கட்டணும், வேண்டாம், வேற டிம் அடிச்சிருச்சு, ஃபேஸும் டிம் அடிச்சிருச்சு, நல்லாவே இல்லை அப்படின்ட்டு எல்லாரும் சொல்லிட்டாங்க.
ம். டிம் ஆயிடுச்சு.
இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இளம்பிள்ளை சாரீ தான்.
இதா?
ஆமாம், அவங்ககிட்ட தானே வாங்கினோம்.
அட ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அமுதா கட்டக்கூட இதே மாதிரி ஒரு சாரி இருக்கும்.
இதுக்கு ஆ ஆ, பால் காய்ச்சிப்பாங்களே.
ஆடடா, கல்யாணத்துக்கு கூட சொல்லியிருந்தேன் நானும் இப்படி ஒரே மாதிரி கட்டியிருப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் இளம்பிள்ளை சாரீ தான். இது வந்து நான் எப்போ வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீடு புனியாஜனை அன்னைக்கு இந்த சாரீ தான் வந்து நான் கட்டியிருந்தேன்.
இந்த ப்ளவுஸ் எதுக்குமே செட் ஆகாதா? இந்த க்ரீனு வந்திருக்கிறதுல.
இதை பார்க்கலாம்.
ஆ.
பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இதோட ப்ளவுஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் இந்த மாதிரி வச்சு இந்த சாரீக்கு தான் ஃபஸ்ட் டைம் போட்டேன். அதுக்கப்புறம் இப்போ சாரீக்கு வந்து தைச்சிருக்கேன். உண்மையாலுமே வந்து இந்த சாரீ கட்டும் போது வீடியோ போட்டதே இல்லை.
இந்த சாரி கட்டி வீடியோ போட்டதே இல்லை இது வரைக்கும். கட்டவே இல்லை.
வீடியோ போட்டதே இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மொட மொடன்னு இருக்குது சாரீ. அந்த நம்ம இதோட ஒட்டாமல், உடம்போட ஒட்டாமல் கொஞ்சம் மொட மொடன்னு இருக்கிறனால எனக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது. நீங்கள் மடிச்சு வச்சதை பார்த்தாவே தெரியும், நம்ம தெரியாமல் வாங்கிட்டோம்.
ஆனால் சார்
அதை சாரீ சூப்பராக இருக்கும், கலர் நல்லா இருக்குது.
ஆனால் சாரி எப்படி இருந்துச்சு?
கட்டுனதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ அழகாக இருக்கும் சாரீ, அல்டிமேட்டாக இருக்கும்.
ம், சூப்பராக இருந்துச்சு. இந்த சாரி இருந்தே மறந்துட்டேன் நானே.
ஆனால் வந்து கொஞ்சம் அந்த உப்புன மாதிரி கொஞ்சம் குண்டாக இருக்கிற மாதிரி, ஃபஸ்ட்டே நான் குண்டு தான், இதை கட்டும் போது கொஞ்சம் குண்டாக இருக்கிற மாதிரி வந்து ஃபீல் ஆகும். இதை வந்து அடுத்தது மடிப்பு எடுக்கிறேன், ஏதாவது ஒரு இது கட்டுறேன், வீடியோ போடுறேன். ஓகேவாப்பா?
ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சாரீ தான் முதல்ல காமிச்சிருக்கணும்.
இது ரீசெண்டாக இப்போ போல் வீடியோவில் போட்டிருந்தோமே.
ரீசெண்டாக வந்து இப்போ நான் வீடியோவில் கட்டியிருந்த சாரீ நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? இது வந்து பார்த்தீங்கன்னா மாமா வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி லவ் பண்ணையில எனக்கு ஃபஸ்ட்டு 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 வாங்கி கொடுத்த சாரீ. இதை நான் நிறைய தடவை சொல்லிட்டேன், எல்லாத்தையுமே சொல்லிட்டேன், நிறைய டைம் வந்து சொல்லியிருப்பேன். பர்சனலாக என்கிட்ட இருக்கிற எல்லா சாரீ எவ்வளோ ரேட்டாக இருந்தாலும் சரி, கல்யாணத்துக்கு எடுத்து கொடுத்த சாரீ தான் வந்து ரேட் அதிகமாக என்கிட்ட, அதுக்கு மேலே உள்ள சாரீ என்கிட்ட கிடையாது. ஆனாலுமே எனக்கு இந்த சாரீ ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சென்னை சில்க்ஸில் எடுத்தாங்க, என்னோடய பர்த்டேக்கு கிஃப்ட் கொடுத்தாங்க மாமா. இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதில் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ராணியை வந்து பல்லாக்கில் வச்சு தூக்கிட்டு போகிற மாதிரி வந்து இருக்கும். ஏன் மாமா நான் ராணியா?
ம். ம்.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாரீ. இந்த சாரீ தான் நீங்கள் எல்லாரும் லிங்க் சென்ட் பண்ணுங்க. என்கிட்ட வந்து எல்லாரும் எங்கே எடுத்தீங்கன்னு கேட்பீங்க. நான் இந்த சாரீ கட்டி தான் அந்த லிங்க்கை சென்ட் பண்ணுங்க அப்படின்னு என்கிட்ட நீங்கள் கேட்ட சாரீ இந்த சாரீனா இந்த சாரீ தான். எனக்கே வந்து நானே ஆச்சரியப்பட்டேன், நீங்கள் எல்லாரும் லிங்க் சென்ட் பண்ணுங்கன்னு கேட்குறாங்க, நம்ம எடுத்தது சிவா டெக்டைல்ஸ் அப்படின்னு. நான் வந்து இது சிவால தான் பர்ச்சேஸ் பண்ணேன். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1800 ரூபா. சாரீ ஒர்த்துங்க, சரியான ஒர்த்து.
ஒர்த்து தான். ஆனால் ஒன்றெல்லாம் பண்ணியாச்சு.
ஆமாம், இல்லை அது ஓகே தான், அதை பண்ணிக்கலாம், ஏதாச்சும் பண்ணிக்கலாம். சூப்பரான சாரீ. நான் என்னை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு இந்த சாரீ அவ்வளோ அழகாக க்யூட்டாக இருப்பேன் தெரியுமா, செம்மையாக இருப்பேன், நல்லா இருந்துச்சு. சாரீக்கும் ஒர்த்து தான். மடிப்பும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அளவாக அப்படியே நின்றுச்சு. நான் மடிச்சிருந்ததும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அளவாக நின்றுச்சு. அடுத்தது இந்த சாரீ. இது வந்து எழிலக்கா எடுத்து கொடுத்த சாரீ. இதுவும் இது மதுரையில் வாங்கினா. இது சாரீ வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சாரீ.
சூப்பராக இருக்கும். ம்.
ஓ, உள்ளே மடிச்சு வச்சுருக்கேனோ, உள்ளே மடிச்சு வச்சுருக்கேன், உல்ட்டாவாக மடிச்சு வச்சுருக்கேன்.
பெரிய சைடில் அதில் நீ ப்ளவுஸ் கட் பண்ணவே இல்லை இன்னும். ஆமாம்,
உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நான் ஆல்ரெடி என் பர்த்டே வீடியோலலாம் பார்த்தீங்கன்னா இதுதான் போட்டிருப்பேன்.
இந்த மாதிரி இதில் ப்ளவுஸ் கட் பண்ணல நீ.
இதோட ப்ளவுஸே வந்து நான் இன்னும் கட் பண்ணவே இல்லை. இதுதான் ப்ளவுஸு, இதுதான் ப்ளவுஸு.
ம், கட் பண்ணல,
ஆனால் வந்து நான் கட் பண்ணவே இல்லை, வேண்டான்னு சொல்லி அப்படியே விட்டுட்டு கட்டிகிட்டு இருக்கேன்.
வேணான்றா.
இந்த சாரீ ஒரே டைம் தான் கட்டினேன். சாரீ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் அதாவது மாமா வந்து நம்ம ஒரு விஷயம் வந்து சொல்லுவாங்க, ஆனால் அந்த சாரீ வந்து நம்ம எப்பவுமே எடுக்க மாட்டோம். ஏதோ ஒரு மூலியமாக நம்மளுக்கு கிஃப்ட் வந்தோடனையோ அந்த சாரீ நம்ம கட்டும் போது ச்சே இவ்வளோ அழகாக இருந்திருக்கு, இத்தனை நாள் இந்த சாரீ மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு நினச்சிருப்போம். அந்த மாதிரி ஒரு சாரீ தான் இந்த சாரீ. ஏன்னா நிறைய டைம் சொல்லுவாங்க, நம்ம சிவாலயோ இல்லை வேறு ஏதாவது கடைக்கு இது போகையில் முன்னாடியே வந்து போட்டிருப்பாங்க, இந்த மாதிரி சேரீலாம் போட்டிருப்பாங்க. 900 ரூவா, 800 ரூவா இந்த மாதிரி வந்து போட்டிருப்பாங்க. 550 ரூபாலேருந்தே இருக்குது அந்த மாதிரி போட்டிருப்பாங்க. மாமா இந்த ஒரு சாரீ எடுக்கிறியா நல்லா இருக்கும், பார்க்கறதுக்கு தான் உனக்கு அப்படி தெரியுது, கட்டுனீன்னா நல்லா இருக்கும்பாங்க. நான் எடுக்கவே மாட்டேன், வந்துடுவேன். பட் ஆனால் இந்த சாரீ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் இந்த சாரீ என்கிட்ட இந்த மாதிரி ஃபேண்டா கலரா, இது என்னது, ப்ளூ கலர், ப்ளூ ராயர் ப்ளூவா, ப்ளூ கலர்.
ம்.
இந்த ஒரு விதமான இது டிஷ்யூ சாரின்னு நினைக்கிறேன். இது பட்டு சாரின்னு சொல்ல முடியாது, ஒரு விதமான டிஷ்யூ சாரீ. இது வந்து எனக்கு சரியாக ஃப்ளீட் எடுக்கிறதுக்கு வந்து நிற்கல. இது ப்ரமோஷன் வீடியோக்கு வந்த சாரீ தான். இது ரேட் அவங்க எவ்வளோ போடுறாங்கன்னு எனக்கு தெரியாது, நம்மளுக்கு ப்ரமோஷனுக்கு வந்த சாரீ. இந்த ப்ளவுஸ் தான் நான் டெய்லர் அன்னைக்கு வச்சு திட்டிட்டு கிடந்தேன் தெரியுங்களா, அந்த ப்ளவுஸ் தான் இது. கடைசியாக ஒருத்தவங்க கிட்ட கொடுத்து அந்த பஃப் எல்லாம் பிரித்து, நம்ம தான் பிரித்து கொடுத்தோம், நம்ம தான் பிரித்து கரெக்டாக தைச்சு வாங்கி வீடியோவும் போட்டு அவங்களுக்கும் நம்ம செட் பண்ணிட்டோம். அப்புறம் இந்த சாரீ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சிவால எடுத்தது தான், 750 ரூபா இந்த சாரீ. இந்த சாரியும் 700.
இன்னொரு க்ரீன் பர்பிள் கலர் சரியில்லைங்க. காணோம்
இருங்க, இதான் இதை எடுத்துகிட்டு எடுக்கிறேன்.
இதுலேயே. ஆ,
இது வந்து பார்த்தீங்கன்னா சிவால எடுத்து இது உல்ட்டாவாக மடிச்சு வச்சிருக்கேன். ஏதாவது பிடிச்சி இழுத்துருங்களா, அதனால வந்து உல்ட்டாவாக மடிச்சு வச்சிருக்கேன். இப்போ வந்து பூர்ணி கூட எங்கேயோ கோயிலுக்கு போகையில் வந்து இதை கட்டியிருந்தேன் தானே, எங்கேயோ கோயிலுக்கு போகையில் வந்து இந்த சாரீ நான் கட்டியிருந்தேன்.
கட்டிருந்து.
இந்த சாரீ அதுக்கப்புறம் நான் கட்டவே மாட்டேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா என்னை ரொம்ப குண்டா காமிக்குதுங்க. நானே அழகாக உள்ளே செப்பியாக இருக்கேன், குண்டா இந்தாங்க, நான் தான் சொல்லுவேன்.
நீயே சொல்லிக்க வேண்டியது.
அப்புறம் இந்த சாரீ வந்து இப்போ கேட்டிருந்தீங்க ரீசெண்டாக, அக்கா இந்த சாரீ வித்தியாசமாக இருக்குது, நல்லா இருக்குங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உண்மையாலுமே சொல்கிறேன், எனக்கு இந்த சாரீ ரொம்ப பிடிச்சி, மாமா கதவோட பிடிச்சிருந்தது. இது வந்து முன்னாடி சொன்ன சாரீ மாதிரி தான். இந்த கலரில் சுடிதாரு, இந்த கலரில் சாரீ, ஒரு நைட்டி கூட என்கிட்ட இருக்காது. ஏன்னா எனக்கு இந்த கலர் பிடிக்காது, நான் எடுக்கவும் மாட்டேன்.
நான் எடுன்னு சொன்னால் எடுக்க மாட்டேன்.
அவங்க எடு எடு எடும்பாங்க, நான் எடுக்கவே மாட்டேன் சொல்லுவாங்க, ஆனால் நான் எடுக்க மாட்டேன்.
கிரே கலர் நல்லா இருக்குன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்.
இது வந்து பார்த்தீங்கன்னா இது ப்ரொமோஷன் வந்தது தான்.
இப்பயுமே இந்த கலர் செலெக்ஷன் பண்ண நான் தான்.
இந்த கலர் செலக்ட் பண்ணது அவரு தான். சூப்பராக இருந்துச்சுங்க சாரீ, செம்மையாக இருந்துச்சு,
கான்ட்ராஸ்ட்டாக நல்லா இருந்துச்சு.
கான்ட்ராஸ்ட்டாக நல்லா இருந்துச்சு. அவங்க கிவ்அவே, அவங்க ஏதோ இது போட்டிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. இந்த சாரீ வந்து நல்லா இருந்துச்சு. அவ்வளோதாங்க. இதோட ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டார்க் கலர் கொடுத்துருந்தாங்க. இதோட ரேட் வந்து நம்மளுக்கு தெரியல, ஏன்னா நம்மளுக்கு இதுக்கு வந்தனால தெரியல. இருங்க, இன்னும் ஒரு 2 சாரீ இருக்கு, எடுத்துகிட்டு வந்துடுறேன். கடைசியாக எடுத்துகிட்டு வந்தாச்சு. வாங்க இதையும் பார்த்துடலாமா? இது உல்ட்டாவாக மடிச்சு வச்சுருக்கேன்னா, நான் எல்லாத்தையும் உல்ட்டாக தான் மடிச்சு வச்சுருக்கேன். நான் தான் மடிச்சேனா இல்லை யார் மடிச்சாங்கன்னு தெரில. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்திருக்கும்.
நீ தான் முடிச்ச.
மேக்ஸிமம் இது நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இந்த சாரீ சிவாவில் தான் எடுத்தேன். இது எவ்வளோனா 300 ரூபா. சரியா மாமா?
300 ரூபா.
300 ரூபா. நான் என்கிட்டையும் எங்கள் அக்காட்டையும் இருக்கும், எங்கள் பெரியம்மா பொண்ணுக்கிட்டையும் என்கிட்டயும் ஒரே மாதிரி இருக்கும். அவங்கக்கிட்ட கலர் வேறையாக இருக்கும், என்கிட்ட இந்த கலரில் இருக்கும். அவங்கக்கிட்ட வந்து ஒரு விதமான ஒரு கலரில் இருக்கும். இது வந்து நான் எடுக்கணும்னு சொல்லியெல்லாம் போகல, ஏதோ ஒரு விஷயத்துக்காக நாங்கள் போயிருந்தோம். பாப்பாக்கு எதுக்கும் ட்ரெஸ் எடுக்க போயிருந்தோம். அப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த சாரீ வந்து எனக்கு போட்டிருந்தாங்க. சரி ரேட் ஓரளவு பரவாயில்லையா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இந்த சாரீ வந்து நான் எடுத்துட்டு வந்தேன். ரெண்டாவது இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் இல்லாமல் அதுக்கு முந்தின வருஷம் கல்யாண நாளுக்கு வந்து மாமா எடுத்து கொடுத்த சாரீ. இது வந்து நம்ம சென்னை சில்க்ஸில் எடுத்தது தான். ரேட் வந்து 1000 ரூபா, 1000 ரூபா, 1050 ரூபாயே என்னமோ இந்த சாரியோட ரேட்டு. ஒரு விஷயம், நம்ம கையில் வந்து காசு இல்லாமல் இருக்கும். நம்ம வந்து ஏதோ ஒரு சூழ்நிலையால் ரொம்ப மனசு ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்போம். அந்த சூழ்நிலையில கூட வந்து ஒருத்தவங்கனால வந்து எல்லாத்தையுமே காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு நம்ம கையில் காசே இல்லாமல் ஒரு விஷயத்த நம்மளுக்காக சாக்ரிஃபைஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற லைஃப் பார்ட்னர் கிடைச்சாங்க அப்படின்னா உண்மையாலுமே மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் வந்து உலகத்துல வந்து அந்த சந்தோஷத்துக்கு ஈடாக முடியாது. அது எதுக்கு இப்போ பெரிய இஷ்யூவா இரு அது எதுக்கு பெரிய பெரிய இஷ்யூவா ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த சாரீ எடுக்கல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எங்கள் வீட்டில் இருக்கோம், அதாவது சொந்த வீட்டில் இருக்கோம்.
ஆ, மூஞ்சிக்கு முன்னாடி புகழாத.
2 பேர் வேலைக்கு போனால் மட்டும்தான் அந்த மாதத்தை நம்ம ரன் பண்ண முடியுங்கிற அளவுக்கு ரொம்பவுமே வந்து நம்ம ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில தான் இருந்தோம். அந்த சூழ்நிலையில என்னமோ யாருக்கோ வந்து ஏதோ ஒரு விசேஷமோ ஏதோ ஒன்று எதுக்கோ நாங்கள் வந்து யாருக்கோ நம்மளுக்குன்னு வாங்க போகல, யாருக்கோ ஏதோ எடுக்க போயிருந்தோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் வந்து எங்களுக்கு கல்யாண நாள். நான் அப்போ சொன்னேன், எடுத்துக்கலாம், பூனம் சாரி ஒரு 300 ரூபா 200 ரூபாய்க்குள்ள இருக்கும், அந்த சாரி எடுத்துக்கலாம், ப்ளவுஸ் மேட்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இது வந்து மாமாவுக்கு ரொம்ப பிடிச்சி எடுத்து கொடுத்தாங்க. அதோட கிளிப்பை வந்து நான் கீழே போடுறேன். அந்த டைம் எங்கள் ஃபேஸ் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. மாமாவோட ஃபேஸ் வந்து ரொம்ப ரொம்ப வந்து கல்யாண நாள் அன்னைக்கு கூட எதையோ ஒரு ஒன்றை பறி கொடுத்த மாதிரி வந்து இருக்கும். அந்த மூஞ்சி அந்த தாடியெல்லாம் ஷேவ் பண்ணாம பார்க்கறக்கே வந்து பாவம்.
தாடியே ஷேவ் பண்ண வேண்டியது.
அந்த வீட்டில் இருந்த வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பாவத்திலே பாவம் பெரும் பாவம் நாங்களாக தான் இருப்போம், அந்த அளவுக்கு இருப்போம். ரொம்ப இதாக இருந்துச்சு. அதனால இந்த சாரீ எடுக்கும் போதெல்லாம் எனக்கு அந்த டைம் வந்து 10 பைசா கையில் இல்லாமல் எப்படி இந்த சாரீ உங்களுக்கு எனக்கு எடுத்து கொடுத்தாங்கன்னு கூட தெரியாது எனக்கு. அந்த இதில் வந்துட்டு எனக்கு இந்த சாரீ, ஆனால் ஒரு வருஷம் கூட ஒரு கல்யாண நாளுக்கு கூட எனக்கு சாரீ எடுத்து கொடுக்காம இருந்ததே இல்லை. ஆனால் அவங்களுக்கு இருக்கோ இல்லையோ என்ன இருக்கோ அதை போட்டுக்குவாங்க, கூப்பிட்டாலும் வரமாட்டார். இந்த சாரியும் கொஞ்சம் ஸ்பெஷல் தான் எனக்கு. இது வந்து மாமா மட்டும் போய் எடுத்த சாரீ தான். மேக்ஸிமம் இதில் வந்து எல்லா சாரியும் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி மாமா மட்டும் போய் எடுத்த சாரியாக தான் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு வந்து கிஃப்ட் கிடைக்கும். அதான் உங்களுக்கு ஆல்ரெடி நான் மாமா கொடுத்த கிஃப்ட் வீடியோலேயே சொல்லியிருப்பேன். சர்ப்ரைஸ் வந்து நம்மளுக்கு வீடியோ போடுறனாலலாம் சர்ப்ரைஸ் கிடையாது. உண்மையாலுமே எனக்கு என் லைஃப்பில் நிறைய சர்ப்ரைசஸ் தான். இது வந்து அப்படி ஒரு சர்ப்ரைஸ் தான். நியூ இயருக்கு வந்து எப்பவுமே கிஃப்ட் கொடுப்பாங்க. அப்படி கொடுத்த கிஃப்ட் தான் வந்து இந்த சாரி. இது எவ்வளோக்கு எடுத்தீங்க, எங்கே எடுத்தீங்க?
சிவா தான் நினைக்கிறேன்.
சிவா எடுத்தீங்களா? சிவாவில் எடுத்தாராமா.
சிவா தான் எடுத்தேன்.
சாரி வந்து சூப்பராக இருக்கும்.
ஆனால் ரேட்டு மறந்துடுச்சு.
சாரி வந்து சூப்பராக இருக்கும், நல்லா ஸ்மூத்தாக இருக்கும்.
ஸ்மூத்தாக
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன்டா. இன்னொரு ஒரு ஆரி ஒர்க்கே பழகாமல் மாமா ஆரி ஒர்க் போட்டார். இதெல்லாம் கொஞ்சம் ஃபேட் ஆயிடுச்சு. இது வந்து எப்படி வந்து எனக்கு வந்து வச்சுக்கணும் அப்படிங்கிற அந்த இது வந்து எனக்கு தெரியல. இப்போ தான் வந்து சொல்லியிருக்காங்க எப்படி அதை வந்து அதை மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க்கே பழகாமல் வந்து மாமா வந்து போட்டது.
நானும் இப்போ
நல்லா இருக்கா அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த சாரீ ரேட்டு எவ்வளோ தெரியலையா?
நினைக்க மறந்துடுச்சு.
சாரீ ரேட் மறந்துட்டாங்க.
4 வருஷத்துக்கு மேலே ஆச்சு.
இது வந்து அந்த வீட்டில் இருக்கையில எடுத்தேன். என் பிறந்த நாளைக்கு வந்து ரொம்ப ரொம்ப சர்ப்ரைஸ். எப்பவுமே வந்து சாரீ மட்டும்தான் கிஃப்ட் கிடைக்கும், ப்ளவுஸ் வந்து நான் தான் கொண்டு போய் கொடுப்பேன். ஆனால் இந்த சாரீ என் கைக்கு கிடைக்கல. வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட சேர்ந்தே கிடச்சிது. நீ காலையில் இந்த சாரீ தான் போடணும் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாரீ ப்ளவுஸு ரெண்டுமே வந்து எனக்கு கொடுத்தாங்க.
இந்த சாரி 300 என்னமோ தான்.
300 ரூபாய். எங்கே எடுத்தீங்க?
இது ஒயிட் ஹவுஸ்ன்னு நினைக்கிறேன்.
ஒயிட் ஹவுஸில் எடுத்துருக்காங்க. 300 ரூபா. சாரீ வந்து ஒர்த்து தான், 300 ரூபாய்க்கு ஒர்த்து தான். நல்லாயிருக்கும் சாரீ. உங்களுக்கு பார்க்குறதுக்கு கட்டினோம்னா ரிச் லுக்கு கொடுக்கும், நல்லாயிருக்கும் சாரீ. அவ்வளோதான். பட்டு சாரீ மாதிரி இருக்கிற எல்லா சாரியும் வந்து நான் காமிச்சிட்டேன். அது இல்லாமல் வந்து சாரீ வந்து இன்னும் இருக்குது. சாஃப்ட் சில்கா, சாஃப்ட் சில்க்கு, பூனம் சாரீ, முன்னாடி நான் வச்சிருந்த சாரீ லைட்டாக கொஞ்சம் காட்டன் சாரீ மாதிரி அதெல்லாமே இருக்குது. நெக்ஸ்ட்டு ரெண்டாவது பார்ட் 2 அந்த மாதிரி பட்டு சாரீ மாதிரி தான்.
இதெல்லாம் பட்டு சாரி மாதிரி தான். நான் பட்டு சாரி ஒரிஜினல் பட்டெல்லாம் எதுவுமே இல்லை.
இதெல்லாம் பட்டு சாரீ கிடையாது, ஒரிஜினல் பட்டெல்லாம் என்கிட்ட கிடையாது, ஓகேங்களா? இல்லை பட்டு சாரீ மாதிரி அப்படிங்கிற மாதிரி, ஓகேங்களா?
ம். <laughs>
ஓகே, இந்த விளாகை வந்து நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த சாரீலே வந்து உங்களுக்கு எந்த சாரீ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்து அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இதில் எல்லா சாரீலையுமே ரொம்ப பிடிச்சது தெரியுங்களா, இந்த ஸ்கை ப்ளூ கலர் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அது எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். நம்ம எதிர்பார்க்காத விஷயம், எதிர்பார்க்காத எதிர்பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி எனக்கு அந்த சாரீ. அந்த கிஃப்ட் ஓப்பன் பண்ணும்போது உள்ளே என்ன இருக்கும் அப்படிங்கிறத நான் வந்து யோசிக்கல. சாரீ இருக்கும்னு கொஞ்சம் கூட யோசிக்கல. அதை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அந்த டைமில் எனக்கு அவருக்கும் சண்டையும் கூட என்கிட்ட பேசவே இல்லை. பேசாமல் அந்த எப்படி சொல்கிறதுன்னா, லவ் பண்ணிட்டு இருக்கோம், சண்டை பேசலை. 2 நாள் கழிச்சு என் பர்த்டே, அந்த பர்த்டேக்கு வந்து விஷ் பண்ணுறாங்க. விஷ் பண்ணிட்டு இது கொடுத்து ஓப்பன் பண்ணும்போது சாரி அப்படிங்கும் போது என் மனசு எப்படி உள்ளுக்குள்ளே வந்து பட்டாம்பூச்சி பறந்துருக்குன்னு கொஞ்சம் யோசிங்க, ஓகேவா? ஓகே, இந்த விளாக் இதோட முடிச்சுக்கலாம். புதுசாக யாராவது நம்ம சேனல் பார்க்குறீங்க, என்ன பார்க்குற கடவுளை நோய் தின்னுவேன்.
மூஞ்சிக்கு முன்னாடி புகழ்றியா? அதான் தூக்கமாக வருது.
சரி, ஓகே, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
வேலைக்கு கிளம்பணுமா?
புதுசாக யாராவது நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. Next ஒரு vlogல பார்க்கலாம்.